உங்கள் வாழ்க்கையில் Stress அதிகமாக இருக்கிறதா? இதோ அதை உடனே குறைக்கும் நான்கு வழிகள். ஒன்று, துயரத்தை யாரோ ஒருவரிடம் பேசுங்கள்.
மனதில்
Stress-ஐ உள்ளத்தில் அடக்காதீர்கள். யாரோ நம்பகமான ஒருவரிடம் உங்கள் துயரத்தை பகிருங்கள். இதென்ன வலிமை குறைவு அல்ல, உள்ளம் சுமையை வெளியே விடும் சக்தி. இரண்டாவது, நேர்மறை மனிதர்களுடன் இருங்கள். எப்போதும் நெகட்டிவிட்டி பேசும் மனிதர்களை தவிர்க்கவும். உங்களோடு இருந்தால் மனம் அமைதி தரும், நம்பிக்கை தரும், பாசிட்டிவ் ஆக்கும்பவர்களுடன் இருங்கள். அது உங்கள் மனநிலையை உடனே மாற்றும். மூன்று, நினைவில் கொள்ளுங்கள், எந்த பிரச்சனையும் நிரந்தரமல்ல. நாம் சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் தற்காலிகம். அது என்றுமே நீடிக்காது. Allah கொடுக்கும் சோதனை, ஈவன் this, ஒரு காலத்திற்கு பிறகு முடிந்துவிடும். அதனால் பேனிக் ஆகாதீர்கள், பேஷன்ஸ் வையுங்கள். நான்கு, நீங்கள் பெற்றுள்ள அருள்களை எண்ணி பாருங்கள். Stress இருக்கும்போது மனம் என்ன செய்கிறது? நமக்கில்லாததை மட்டும் நினைவில் கொள்கிறது. ஆனால் நீங்கள் பெற்றிருக்கும் நன்மைகள், அருள்கள், அவை எண்ணற்றவை. அவற்றை நினைத்தால் Stress பாதி குறைந்துவிடும்.
Stress வருவது இயற்கை. ஆனால் அதை சமாளிக்கும் வழி நம்மிடமே இருக்கிறது. பாசிட்டிவாக இருங்கள். Allah வில் நம்பிக்கை வையுங்கள்.